Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மத்தேயு நாலாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, மூன்றாவது சோதனையின் போது பிசாசு இயேசுவை எதின்மேல் கொண்டு போய் நிறுத்தினான்? முதலாம் கேள்வி, மூன்றாவது சோதனையின் போது பிசாசு இயேசுவை எதின்மேல் கொண்டு போய் நிறுத்தினான்? இரண்டாம் கேள்வி, உலகத்தின் சகல ராஜ்யத்தையும் அவைகளின் மகிமையையும் இயேசுவுக்கு காண்பித்தவன் யார்? இரண்டாம் கேள்வி, உலகத்தின் சகல ராஜ்யத்தையும் அவைகளின் மகிமையையும் இயேசுவுக்கு காண்பித்தவன் யார்? மூன்றாம் கேள்வி, தன்னை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொள்ளும்படி பிசாசு யாரிடம் கூறினான்? மூன்றாம் கேள்வி, தன்னை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொள்ளும்படி பிசாசு யாரிடம் கூறினான்? நான்காம் கேள்வி, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே எதை செய்வாயாக? நான்காம் கேள்வி, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே எதை செய்வாயாக? ஐந்தாம் கேள்வி, பிசாசானவன் இயேசுவை விட்டு விலகியவுடன் அவருக்கு பணிவிடை செய்தவர்கள் யார்? ஐந்தாம் கேள்வி, பிசாசானவன் இயேசுவை விட்டு விலகியவுடன் அவருக்கு பணிவிடை செய்தவர்கள் யார்? ஆறாம் கேள்வி, யார் காவலில் வைக்கப்பட்டதாக இயேசு கேள்விப்பட்டார்? ஆறாம் கேள்வி, யார் காவலில் வைக்கப்பட்டதாக இயேசு கேள்விப்பட்டார்? ஏழாம் கேள்வி, சோதனைகள் முடிந்த பின் இயேசு எங்கே வாசம் பண்ணினார்? ஏழாம் கேள்வி, சோதனைகள் முடிந்த பின் இயேசு எங்கே வாசம் பண்ணினார்? எட்டாம் கேள்வி, இருளில் இருக்கும் ஜனங்கள் எதை கண்டார்கள்? எட்டாம் கேள்வி, இருளில் இருக்கும் ஜனங்கள் எதை கண்டார்கள்? ஒன்பதாம் கேள்வி, மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று கூறிய தீர்க்கன் யார்? ஒன்பதாம் கேள்வி, மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று கூறிய தீர்க்கன் யார்? பத்தாம் கேள்வி, மனம் திரும்புங்கள், எது சமீபமாய் இருக்கிறது என்று இயேசு பிரசங்கம் பண்ணினார்? பத்தாம் கேள்வி, மனம் திரும்புங்கள், எது சமீபமாய் இருக்கிறது என்று இயேசு பிரசங்கம் பண்ணினார்? பிரியமானவர்களே, எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மத்தேயு நான்காம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகளுக்கான பதில்கள் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளி இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.